அன்பார்ந்த மை வீற்றி குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே இப்போ சமீப காலமாக நம்ம கம்பெனி பற்றி பல பேர் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க இது அப்படி இது இப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையிலுமே நம்ம கம்புடைய பலம் என்ன என்ன உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது இதை வந்து நான் சொன்னால் சரியாக இருக்கும் இதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம் ஓகே ஸோ அதுக்காக தான் சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நாம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்காக இதை நான் மீடியாவில் சொல்லியிருக்கலாம் நான் சொல்கிற ஐடியா கிடையாது அவங்க சொல்லி என்னென்ன போகிறோம் அவங்க கேட்டு இன்னொன்று போகிறாங்க இன்னும் டிஆர்பி பே அவ்வளோ ஸோ அதனால் இது வந்து மீடியாவில் பேசாத விஷயத்த நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன் ஆக்சுவலாக என்னென்னா நம்ம கம்பெனியில் இன்றைக்கி தேதிக்கு மோர் தேன் ஃபிஃப்டி லேக்ஸ் கஸ்டமர் இருக்காங்க இது எல்லாத்துக்கும் தெரியும் பிளே ஸ்டோர்லேயே வந்தாச்சு இன்றைக்கி வந்து ஃபைவ் மில்லியன் ப்ளஸ்ன்னு சொல்லி விஷயம் வந்தாச்சு அதை தாண்டி என்னென்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாயிரம் பேத்துக்கு மாதிரி கொடுத்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வச்சுக்கிறோம் ஸோ இந்தளவுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்து இந்த ரேட்டிங் வச்சுக்க வெகு சில கம்பெனி நம்ம கம்பெனி போது அதே நமக்கு தான் இதெல்லாம் ஜென்ரலாக இருக்கிற அவுட்லைன் மெசேஜஸ் ஆனால் இன்டர்னலாக நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வாசிக்கிறேன் வழக்கமான பேப்பர் வச்சு பேச மாட்டேன் எது மிஸ் ஆகுலாக லிஸ்ட்டு ஜஸ்ட் வந்து பேப்பர் வச்சு பேசுகிறேன் பாருங்கள் என்ன அப்படின்னா இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சென்னையில் ஒரு ஆஃபீஸ் அடுத்து கோயம்புத்தூருக்கு மாற்றமும் ஒரு ஆஃபீஸ் இப்போ என்னென்னா இன்றைக்கு தேதிக்கு பதினாலு ஜோன் தமிழ்நாட்டில் இருக்குது அந்த ஜோனுக்குள்ளேயே ஒரு ஜோனுக்கு ரெண்டு மூணு ஆஃபீஸ் கூட ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் இருக்குது ஸோ லிஸ்ட்டை வாசிக்கிறேன் தெளிவாக பார்த்துருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கோயம்புத்தூர் காந்திபுரத்து ஒரு ஆஃபீஸ் கோவை என்எஸ்என்பாளையத்தில் ஒரு ஆஃபீஸ் கோயம்புத்தூர் ஆர்எஸ் ஒரு ஆஃபீஸ் இருக்குது கோயம்புத்தூர் ஒண்டியூர் ஒரு ஆஃபீஸ் இருக்குது அது இல்லாமல் கோயம்புத்தூர் வெள்ளக்கிணரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது கூடவே பொள்ளாச்சியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது திருப்பூர் அங்கே ஒரு ஆஃபீஸு சத்தியமங்கலா ஆஃபீஸ் இருக்குது ஈரோட்டில் ஆஃபீஸ் இருக்குது திருச்செங்கோட்டில் ஆஃபீஸ் இருக்குது சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது தருமபுரி ஆஃபீஸ் இருக்குது கிருஷ்ணகிரி ஆஃபீஸ் இருக்குது கள்ளக்குறிச்சியில் ஆஃபீஸ் இருக்குது திருவண்ணாமலை ஆஃபீஸ் இருக்குது ஆம்பூரில் ஆஃபீஸ் இருக்குது வேலூரில் ஆஃபீஸ் இருக்குது சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது திண்டுக்கல் ஆஃபீஸ் இருக்குது திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது கும்பகோணத்தில் ஆஃபீஸ் இருக்கு மதுரையில் ஆஃபீஸ் இருக்குது ராம்நாடு தூத்துக்குடி திருநெல்வேலி நாகர்கோயில் தென்காசி விருதுநகர் சிவகாசி ஆஃபீஸ் இருக்குது தேனியில் ஆஃபீஸ் இருக்குது ஸோ இத்தனை இடங்கள் ஆஃபீஸ் இருக்குது கிட்டத்தட்ட இருபத்தொம்பது ஆஃபீஸ் இருக்குது இது இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு பெங்களூர் கர்நாடகா ஸ்டேட்டில் பெங்களூரில் சில்பூர் ஆஃபீஸ் இருக்குது அண்டு ஆந்திரப்பிரதேசத்தில் திருப்பதி ஆஃபீஸ் இருக்குது அதே ஆந்திரப்பிரதேசத்தில் விஜயவா ஆஃபீஸ் இருக்குது கூடுதலாக தெலுங்கானாவில் வந்து மஞ்சிரியில் ஆஃபீஸ் இருக்குது உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு ஒரு லக்னோ ஆஃபீஸ் இருக்குது இதெல்லாம் ஏற்கனவே செயல்பட்டுக்கிற லைவ் இருக்கிற ஆஃபீஸஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை புதுசாக பதினாறு ஆஃபீஸ் ஓப்பன் ஆக போகுது அதற்கு முன்னால் நம்ம ஏற்கனவே தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோர் இருக்குது எண்பத்தாயிரம் ரூபாய் லான்ச் பண்ணி கோயம்புத்தூரில் மட்டுமே இருபத்தாயிரம் ஹப் இருக்குது இதெல்லாமே மற்ற மாவட்டங்களையும் ஒரு நாலஞ்சு ஹப் ரெஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு அதை நான் உங்களுக்கு திரும்ப சொல்லையே அது இல்லாமல் அதர் டிஸ்ட்ரிக்லேயுமே நமக்கு ஹப் ரெடி இருக்குது அது லிஸ்ட்டில் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் இப்போதைக்கு வந்து கோயம்புத்தூரில் ஏற்கனவே லைவ் இருக்கிற இருபத்தாயிரம் சூழ்நிலை ஹப் இருக்குது அது வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் கூடவே என்ன அப்படின்னா கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோர் பக்கம் இருக்குது அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் இன்றைக்கி வந்து எண்பத்தேழு ப்ராடக்ட் இருக்கு இருக்கிற ப்ராடக்ட்டில் ஒன்று ஒன்றுமே ஒரு வெரைட்டி தான் ஆக்சுவலாக வந்து சேமியான்னு சொன்னால் இன்றைக்கி நார்மல் சேமியாக தரதில்லை நம்ம வீட்டுக்கு துளசி சேமியா முடக்கத்தான் சேமியா கூடவே வந்து ஆவார சேமியா ஆனால் மூணுமே மைதா இல்லாத சேமியா டீத்தூள் சொன்னால் சொன்னா எவ்வளவு டீ டஸ்ட் டீ தூள் அதை நம்ம செம்பருத்தி செம்புழு டீ தூள் அது போக கொய்யாமதம் டீ தூள் சொல்லிட்டு ஒன்றுமே டிஃபரண்டான ஆரோக்கியத்துக்கு உகந்த நல்ல ப்ராடக்ட் மட்டுமே ஹெர்பல் மிக்ஸ் தரும் ஸோ இந்தளவுக்கு சமூக கூட கொடுத்துருக்கோம்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் எவ்வளவு தூரம் மக்களோட அக்கறை வச்சிருக்கிறோம் ஸோ இவ்வளவு ஸ்ட்ராங் இருக்கு அது இல்லாமல் நான் சொன்னேன் இல்லைங்களா வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண அந்த அது லிஸ்ட் படிக்கிறேன் வர்ற ஞாயிற்கு ஓப்பன் ஆகுது எல்லாமே உங்க ஆசீர்வாதத்தோட உங்க ஆதரவோட கோயமுத்தூரில் மேட்டு பத்திரம் ஆபீஸ் ஓப்பன் ஆகுது தாராவது ஆவிஸ் ஓபன் ஆகுது ஊட்டியில தேரிங்க ஆவிஸ் ஓப்பன் ஆகுது ஆத்தூர் ஆவிஸ் ஓப்பன் ஆகுது சேலத்தில் ஆஃபீஸ் இருக்கு இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது அவுட்டரில் நாமக்கல் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது கரூர் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது விழுப்புரத்து ஆவிஸ் ஓப்பன் ஆகுது கடலூரில் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது புதுக்கோட்டையில் ஆபீஸ் ஓபன் ஆகுது மதுரையில் ஏற்கனவே திருநகல் இருக்கு இப்போ மாண்டித்தாவில் ஆவிஸ் ஓப்பன் ஆகுது கூடவே அருக்கோவில் ஆவிஸ் ஓப்பன் ஆகுது காஞ்சிபுரம் ஆவிஸ் ஓப்பன் ஆகுது திருவள்ளூரில் ஆவிஸ் ஓப்பன் ஆகுது கூடவே சங்கரங்கோல் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது அதெல்லாம் பாண்டிச்சேரியில் காரைக்கால் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது பதினாறு ஆபீஸ் ஏற்கனவே முப்பத்தி நாலு ஆஃபீஸ் ரன்னிங்கில் இருக்குது ப்ளஸ் பதினாறு ஆஃபீஸ்னா ஐம்பது ஆஃபீஸ் ரெண்டே முக்கா வருஷத்தில் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு ஆயிரம் ஸ்டோருக்கு மேலே வச்சுக்கிட்டு ஐம்பது ஆஃபீஸ் பப்ளிக் வந்துட்டு போகிறதுக்கு மக்களுக்கு சந்தேகத்தை தீர்க்குறக்கு கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இஷ்யூஸுக்கோ அது சரி பண்ணி தரம் சொல்லிட்டு இந்த அளவுக்கு நடத்துகிறோம்னா ஏமாற்றிட்டு போகிறக்கா விட்டுட்டு போகிறக்கா இல்லை நண்பர்களே நம்ம நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் கம்பெனியாக நம்ம கம்பெனி மாற்றணும் எப்படி தமிழ்நாட்டில் இருந்தாலும் கவர் பண்ணுறமோ அது மாதிரி தென்னிந்தியா ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா அதுக்கடுத்து வேர்ல்ட் லெவலில் போகலாம் ஸோ ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம கரெக்டாக போட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ முழுக்க முழுக்க நம்மளோட நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள உலகின் நம்பர் கம்பெனியாக வர்றது தானே ஒழிய மற்றபடி விட்டுட்டு போறக்கோ இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும் ஒதுக்கினோ இல்லை இன்னைக்கு சமகாலத்தில் இவ்வளோ இஷ்யூஸ் கம்பெனியாக பார்த்துருக்கீங்களா ஒரு பிஸ்னஸை நம்ம ஆரம்பிச்சு இன்னைக்கு தேதிக்கு ரெண்டே மக்கள் வருஷம் ஆகப்போகுது வித்தவுட் அவுட் ஃபெயில் ஒட்டு மொத்த இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை மாதமும் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு மாதம் நான் ஸ்டாப்பாக எந்த காரணம் சொல்லலாம் பேர் கொடுத்துருக்கோம் இத்தனைக்கு என்னென்னா பத்தொன்பதாம் தேதி எஃப்ஐஆர் ஃபெயில் பண்ணுறாங்க அந்த கேஸில் எந்த முகாந்திரம் இல்லை அது சட்டப்படி எதிர்கொள்வோ அது பிரச்சனை கிடையாது அது வந்து விசாரணை நடந்துட்டு இருக்குது அதை பார்த்துக்கலாம் பட் அந்த கேஸ் போகிறதுக்கு முன்னாடியே ஒன்பதாம் தேதியே பத்து வண்டி படாத புக் பண்ணியிருக்கோம் எதுக்காக நம்ம தப்பிச்சிக்கிறக்கா இல்லைங்க ப்ராடக்ட்டை ப்ராப்பராக சப்ளை பண்ணணும் கார்க்கெல்லாம் கொரியரில் கரெக்டாக போக மாட்டேங்குது ஸோ எல்லாமே ப்ராப்ரம் தான் சொந்தமாக பத்து வண்டி வாங்கியிருக்கோம் ஸோ இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இவ்வளோ ஷார்ட் டைமில் பத்து வண்டி சொந்தமாக வாங்கி இன்றைக்கி மார்க்கெட் பட்ட கம்பெனி நம்ம கம்பெனி மட்டும் தான் ஸோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்ம அதை தாண்டி முப்பத்தி ரெண்டு மாதம் சொன்னாலேயே கண்டினியூவாக போய் உட்பட்டிருக்கோம் அதோட பியூட்டி என்னன்னா பத்தொம்பது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அடுத்து அடுத்து ஐந்து வாரங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வாரத்தையும் பேர் போட்டோம் அதுக்கு அடுத்து ஒரு அது அப்போ ஒரு பேட் போட்டாச்சு அதை தாண்டி ஒரு விசாரணை போச்சு அன்றைக்கும் போட்டாச்சு அதை தாண்டி என்னுடைய கைது நடந்தது அந்த அரஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பேவுட் போட்டாச்சு இப்போ அடுத்த பேமெண்ட் நேர்த்தே போட்டாச்சின்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அஞ்சு வாரம் கண்ட்ரிவாக வித்தவுட் ஃபெயில் மிஸ் ஆகாமல் பேமெண்ட் போட்டிருக்கேன்னா இதுக்கு மேலே நம்ம கம்பெனியை நம்ம கம்பெனியோட செயல்திட்டத்தை எப்படி இங்கே மக்களுக்கு ஃபுல் பண்ணுறது நான் சிம்பிளாக உங்களுக்கு கேட்குறேன் இத்தனை பிரச்சனைக்கு ஓடி போகாமல் இத்தனை பிரச்சனைக்கு அப்புறம் எந்த காரணம் சொல்லாமல் நம்ம லைவில் நிற்கிறோம்ல எவ்வளோ பேர் நமக்கு எதிராக போராடுறாங்க பிடிச்சி கட்டுறக்காக ஒரு சொல்கிறாரு நாங்கள் ஒரு வீடியோ போட்டால் அந்த கம்பெனி காணாமல் போயிடும் இன்றைக்கி அவங்க பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீ போடாச்சு ஆனால் அத்தனையும் பார்த்துட்டு மார்க்கெட்டில் நிற்கிறோம் எத்தனை பிரச்சனை தான் பேனிங் பரவாயில்ல எந்த சிங்கிக்கிறோம் ஏன் நம்மகிட்ட உண்மை இருக்குது மக்கள் சக்தி இருக்குது நேர்மை இருக்குது தொலைநோக்கு பார்வையிக்குது இறை சக்தியும் இயற்கை சக்தியும் துணைநீக்குதுன்னு சொல்லும்போது நம்மளை யாராலும் ஒன்றும் பண்ண முடியல ஸோ திரும்ப சொல்கிற நண்பர்களே நம்ம கம்பெனி அது ஆள் போல் தலைத்து போல் வேரூன்றி ஆண்டாண்டு காலம் நிலச்சி நிற்கிற கம்பெனி ஸோ சரியாக புரிஞ்சுக்குங்க மற்றவங்களுடைய விமர்சனத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டு பேனிக் ஆகாதீங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க எதுனாலும் சரி கம்பெனி நடத்துவோம் நடத்திட்டு இருக்கோம் ஜோசின்னு சொல்ல நடத்தி காமிச்சிருக்கோம் இத்தனை பிரச்சனை என்னங்க வரப்போகுது இதுக்கு மேலே ஒரு கம்பெனிக்கு என்ன பிரச்சனை வரும் யோசிச்சு பாருங்க ஒரு கம்பெனிக்கு இதை விட பிரச்சனை தான் வருமா இத்தனை பிரச்சனை மார்க்கெட்டிங் ஃபீல்டில் கேட்டு பாருங்களே ஜஸ்ட் ஒரே ஒரு சம்மன் அனுப்புனா அது கம்பெனி காண போயிடும் கேசெல்லாம் வேண்டாம் விசாரணை ஒரு சம்மன் அனுப்புனாலும் அது கம்பெனி காண போயிடும் அவ்வளோதான் அது கம்பெனி கெப்பாசிட்டி இப்படி பல கம்பெனி கடந்த காலம் காணாமல் போயிருக்கு அந்த லிஸ்ட்லாம் இல்லாமல் தனித்துவமா நாம் எப்பவுமே இண்டிவிஜுவாலிட்டி எப்பவுமே யூனிக் யாரும் மாதிரி யூனிஃபார்மாக இல்லாமல் யூனிக்காக செய்யற கம்பெனிங்கிறத திட்டத்தில் காமிச்சிக்கிறோம் பேவூரில் காமிச்சுக்கிறோம் ப்ரோடக்ட்ல காமிச்சுக்கிறோம் இத்தனை பிரச்சனை வந்தும் நம்ம நின்று அதை பண்ணியிருக்கோம் நான் யாருக்குறேன் மை வீத்தில் நம்பி சேர்ந்த யாருக்குமே எந்த நஷ்டமுமே எப்பவுமே வராது நஷ்டம் வர்றதுக்கு நம்ம விடவே மாட்டோம் நிச்சயமாக உயிரை கொடுத்தாவது என்ன சொன்னோமோ செஞ்சு கொடுப்போம் நஷ்டம் வர்றதுக்கு நம்ம அனுமதிக்கவே மாட்டோம் அதுக்கான பிசினஸ் பிளாட்ஃபார்ம் கிடையாது நம்ம பிளான் வாய்ப்பே கிடையாது ஸோ சேர்கிற யாருமே நஷ்டமே ஆகாத அளவுக்கு ஒரு பிளான் வச்சுக்கிறோம்னா உலகத்தில் நம்ம தான் இருக்குது இதை பார்த்து தான் ஆளாளுக்கு எப்பட்ரா பண்ணுறாங்க இன்ட்ராக பண்ணுறான்னு சொல்லிட்டு கிடந்து தவிக்கிறாங்க உருண்டு பிறாங்க அவர்கள் பிறந்து கொண்டே இருக்கட்டும் கரு சொல்லிகிட்டே இருக்கட்டும் அவளை என்ன பண்ணலாங்கிறதுக்கு ஏற்கனவே வேற வேலை செஞ்சுட்ருக்கேன் திரும்ப அடுத்தடுத்து கூட பேசுகிறேன் ஸோ ஓகே ஃபைனலாக நல்ல ஒரு லட்சியம் வெள்ளுவது நிச்சயம் நன்றி வணக்கம்